கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான மாத பலன்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Very wish you a very happy new year. இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தான் சில கிரக அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே லாபஸ்தானத்துல போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. ஸோ இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பேசிக்கலா பணம், பொருளாதாரம் ரெண்டுமே பெரிய சக்சஸ் கொடுக்குதுங்கிறது தான் மேட்ரு. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்பர் ஒன் வந்து மேஷம், நம்பர் டூ சிம்மம், நம்பர் த்ரீ தனுசு. இந்த மூன்று ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். தாராளமான பண வரவுகள், திருப்தி யாருக்குன்னு பார்த்தா நம்பர் நம்பர் ஒன் மகரம், நம்பர் டூ ரிஷபம், நம்பர் த்ரீ கன்னி. இந்த மூன்று ராசிகளுக்கும் தாராளமான திருப்தி, அருமையான வெற்றி மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எடுத்தாலும் சரி பெருசா கஷ்டப்படாம எல்லாமே ஈஸியா வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சரி, விட்டதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சிகம், கடகம், அதுக்கப்புறம் மீனம். இவங்க அத்தனை பேருக்கும் விட்டது மட்டும்தான் கிடைக்கும். புதுசா ஆரம்பிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதுக்கப்புறம் குரு வக்கரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக எடுத்து, ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய இடத்துல வக்கரம் பெறதுனால அது அந்த அளவுக்கு நம்ம சூப்பர்னு எடுத்துக்க முடியாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்குது.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டமத்துல போய் சுக்கிரனும் சனியும் உட்கார்ந்துருக்காரு சார் அப்படின்னு கேட்டோம்னா, அவர் நாலுக்கும் பதினொன்னுக்குரிய அதிபதி போய் அஷ்டமத்துல உட்கார்ந்து இருக்கனால பொதுவா வீடு, மனை, வீட்டுல அம்மா இந்த மாதிரி விஷயங்கள்னால பிரச்சனை, நண்பர்கள்னால சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கும். பட் செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால என்னன்னா ஒரு ஆண்கள்னால சில தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கும். இன்னொன்னு, மூத்த பெண்கள் வீட்டுல இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க கைகள் இஷ்யூஸ் கொடுக்கலாம். சில பேருக்கு இந்த செஸ்ட்ல பிரச்சனை கொடுக்கலாம். சில பேருக்கு இந்த பிபி மாதிரி விஷயங்கள் பிளக்சுவேட் ஆகலாம். இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். But at the same time என்னன்னா, ஆறாம் இடத்துல சூரியன் இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கு எதிராக நீங்க கேஸ் போட்டா கூட நீங்க ஜெயிப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய சக்சஸ் கொடுக்கும். மெயின் விஷயம் தான். ஏன்னா ரெண்டு கூடியவன் ஆறுல போய் உட்காந்துருக்கான்னா அப்புறம் என்ன இருக்கு, நினைக்கிறது எல்லாமே வந்து சக்சஸ் தான். ஒவ்வொரு நா வன்மை, நாக்கில் இருக்கக்கூடிய சக்தி வந்து பயங்கர சக்தி, போராட்டத்தை செய்து அதை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். பஞ்சமஸ்தானத்துல புதன் உட்கார்ந்துருக்காரு. பேசிக்கலா செவ்வாய்க்கும் புதனும் ஆகவே ஆகாது. எக்ஸ்ட்ரீம்லி டெட்லி கிரகங்கள்ங்கிற மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணு, அதாவது ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் கிரகங்கள். அதனால என்ன, பொதுவாகவே ஹெல்த் பார்த்துக்கணும், குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தடை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு வீடு நிலப்பரங்கள்ல பிரச்சனைகள் கொடுக்கலாம். சில பேருக்கு இயந்திரங்கள்ல கோளாறுகள் ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை கவனமா இருக்கணும். ஆனா லாபஸ்தானத்துல குரு உட்கார்ந்து பார்வை பலத்தினால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுங்கிறது பெரிய ஏற்றம். ஸோ இந்த வாரத்தோடைய ஃபர்ஸ்ட் பத்து பன்னெண்டு நாள்லயே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். கொஞ்சம் கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணா போறோம். நினைக்க காரியங்கள் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு மூவ் ஆகும். ஒன்னே ஒண்ணுதான் கடகராசி நண்பர்களுக்கு பண்ண வேண்டியது ஸ்ரீராம ஜபம். இல்லைன்னா எழுதிருங்க, ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு வந்து ஒரு பத்து பேஜுக்கு எழுதுங்க. எழுதி அதை கொண்டு போய் ஆஞ்சநேயருடைய கோயில்ல கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு நெகட்டிவுமே உங்களுக்கு நடக்கவே நடக்காது. ஜனவரி மாசம் கட்டு மட்டும் கிடையாது, அடுத்த டிசம்பர் மாசம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது செவன்டி ஃபைவ், பொருளாதார ஏற்றம் பங்கிறது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சங்கராந்தி, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே நம்முடைய சனாதன தர்மத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பண்டிகைகளை நன்னா கொண்டாடணும். அதே மாதிரி நம்முடைய கல்ச்சரை யாரும் விட்டு விட்டு கொடுக்காதீங்க. You should always stick to roots அப்படின்னு சொல்றது தான் முக்கியத்துவம். அது நீங்க பண்ண பண்ண நீங்க மட்டும் கிடையாது, அடுத்த கலாச்சாரம் அழியாது, அடுத்த குழந்தைகள் உங்க வம்சாதிகளுக்கு எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.